சொன்ன மாதிரி அவன் ஏறிட்டாங்க மக்களே.
12 மணிக்கு வந்திருந்தா இருந்திருப்பாங்க.
12 மணி வரைக்கும் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய 8 அஷ்டலிங்கம் மாதிரி இங்கே வந்து இந்திரன், ஈசனயம். சைடு வியூவில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இயற்கை காட்சியோடு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் சென்டரில் இருக்கிறதா நம்ம மல்லீஸ்வரர் மலை. பார்த்தீங்கன்னா குண்டம் இருக்குதுங்க. இங்கே கங்காதேவி. பாண்டவர்கள் மாங்கனி பறித்த தோஷம் நீங்கள், அதாவது பாண்டவர்கள் வந்து மாங்கனி பறித்த தோஷம் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இதில் எழுதியிருக்காங்க. ஸோ அதான் வந்து மாங்கனி பாறை அப்படிங்கிறது இங்கே எழுதியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து நம்ம சமையல் ரெடி பண்ணியாச்சு. ஸோ 3
சொந்தமுள்ள வாழ்க்கை சொர்க்கத்துக்கு மேல சோடி சோகா.
சஞ்சய் உனக்கு கறி பீஸோட வைக்கிறேன்.
குழம்பு
டேய் மண்டை தள்ளுறாங்கடா.
நாட்டுக்கோழி எலும்பு. நாய் கண்ணு, நல்ல கண்ணு,
என்ன இருக்காரு அப்படின்னா மாயவர் இருக்கார். அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம முனிசாமி இருக்காங்க. நம்ம மலை மேலே ஏற போகிறோம். மலை வந்து கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் இருக்குங்கிற மாதிரி பசங்க சொல்கிறாங்க. ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரில. வாங்க மேலே ஏறி பார்க்கலாம். மலை ஏற ஆரம்பிக்கலாம் வாங்க. ஸோ மலை ஏற வழிங்கிறது நல்லா இருக்குது. அதாவது கிளைமேட்டு வந்து மானம் மோடப்பட்ட மாதிரி இருக்குது. நம்மளுக்கு எங்கே வந்தாலும் மானம் மோடப்பட்ட மாதிரி தான் இருக்குது. என்னன்னே தெரியல. நம்மளோட ராசி எப்படி இருக்க மாட்டிருக்கு. மலை ஏறுறோம் அப்படின்னாலே வந்து மானம் வந்து கருக்கு கட்டிக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷார்ட்கட்டில் போக போகிறோம்.
சரி வாங்க.
படியில் ஏறி போகிறது கொஞ்சம் வந்து கால் வலிக்கும், அப்படி இப்படி சிரமமாக இருக்கும்.
ஷார்ட்கட்டில் எப்படி?
இப்படியே ஏறி போனோம்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கும்.
வலிக்கிட்டு சாக வேண்டியதுதான்.
பல கஷ்டங்களை வந்து நம்ம வந்து சந்திக்க வேண்டியதாக இருக்குது. கஷ்டங்களை பார்க்காம வாழ்க்கை வந்து நகராது.
சரி நீ ஏறு ஏறு மேலே ஏறு.
அதனால பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஏற போகிறேன்.
விடு விடு. அவன்
இதுல இருந்து
ஏறுறா. சொன்ன மாதிரி அவன் ஏறிட்டாங்க மக்களே. அங்கே பாருங்க. ஆனால் நீங்களாம் இப்படி தயவு செஞ்சு வராதிங்க. ஸோ அவன் வந்து விளையாட்டுக்காக அப்படி பண்ணுறான். நீங்கள் வந்து கண்டிப்பாக இப்படி வராதிங்க. மேலே போய் பாருங்க, அங்கே ஜாயின் ஆகுது படி அங்கே போயிட்டான். சரி வாங்க நம்ம பயணத்தை தொடங்கலாம். மேலே பையன்லாம் பாருங்க, அவங்க மேலே போயிட்டான். சரி வாங்க அப்படியே நம்மளும் மேலே போகலாம். ஸோ சைடில் அப்படிங்கிறது நான் ஏன் காமிக்கல அப்படின்னா, சைடில் வந்து கண்ணாடி பாட்டிலு, குப்பை அந்த மாதிரி ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதை நான் காமிக்கல. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் ஏதாவது தப்பான விஷயங்கள் நீங்கள் பேசப்பட்டிருந்தாலும் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. மலையோட உச்சிக்கு பாதியில் வந்துட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறக்கு. ஃபுல்லாக பாருங்கள் வயல்வெளிகள். அங்கே நம்ம வந்த ரோடு, அதாவது ரைட் எடுத்து வந்தோம்னு சொன்னால ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் அந்த ரோடு. இங்கே தான் கோயில் இருக்குது. மேலே வந்து நம்ம மாயவர் இருக்கார் மேலே.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதுக்கப்புறம் பாறை படிக்க எடுத்தாங்க.
பேசுங்க.
நான் கூட என்னமோ நினச்சேங்க, சொல்லும் போது ஈஸியாக தாங்க இருக்குது.
ஆ
மேலே ஏறி வந்தால் தான் இழப்பு வாங்குது.
சரி, உன்னை பார்த்து இப்போ 4 பேர் ஓடி வர்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன சொல்லுவேன்?
நீ என்ன மாதிரிலாம் ஓடி வரணும். நான் ஏதோ ஒரு கொழுப்பெடுத்து ஓடி வந்துட்டேன். நீங்களும் அந்த மாதிரி பண்ணாதீங்க. அதுக்கு எதுக்குங்க படி கட்டி போட்டிருக்காங்க, படியிலே வாங்க.
பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்டார்ட் பண்ணால் அந்த வழியில் அங்கே ஏறிட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டான்.
இங்கே வந்து உங்களுக்கு வந்து அவசரத்துக்கு உதவுறதுக்கு தண்ணி கூட கிடையாது, கீழே தான் போகணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொழுப்படுத்து வராமல் படியிலே ஏறி நடந்து வரீங்க. மூச்சு வாங்கிருச்சு, தண்ணி கொண்டு வந்து குடிக்க முடியாது.
ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பாறை இருக்குது. அந்த பாறையில் ஒரு படிக்கட்டு ஏறும் அப்படின்னா நம்ம மாயவர் மேலே வந்து பூஜாரி இருப்பாங்களா என்ன அப்படிங்கிறது தெரியல. சரி வாங்க மேலே ஏறி பார்க்கலாம்.
12 மணிக்கு வந்திருந்தா இருந்திருப்பாங்க.
12 மணி வரைக்கும். ஸோ இங்கேருந்து வந்து நம்ம ஒரு 2 மந்த்ஸ்க்கு முன்னாடி போனால் வந்து மல்லீஸ்வரர் மலை தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தெரியுது அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வாங்க.
அதாவது பொதுவாக நம்ம வந்து வழிபாட்டுக்கு எப்பயுமே செருப்பை கழட்டிட்டு தான் போகிறது பழக்கம் உண்டு.
ஸோ மலையில் வந்து நம்ம செருப்பு தொட்டு தான் வந்தோம். ஏன்னா இந்த மலையில் வந்து மேலே செருப்பு தொட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. ஸோ அதனால தான் நம்ம செருப்பு தொட்டு வந்தோம். செருப்பு கழட்டிட்டு மலை உச்சிக்கு வந்தாச்சு. திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய 8 அஷ்டலிங்கம் மாதிரி இங்கே வந்து இந்திரன், ஈசனயம், குபேரன் அந்த மாதிரி ஒவ்வொரு லிங்கம் மாதிரி, அக்னி அந்த மாதிரி கோபுரம் மாதிரி இருக்குது. ஸோ அதை பார்த்துக்கோங்க. மரகத மாமலை மகா சித்தர்கள் பீடம் பகவான் ஸ்ரீஹரி பரமபாத சரணம்.
நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நாகேஸ்வரருங்க. மாயவருக்கு காவல் துணையாக இருந்துக்கிட்டு வராருங்க.
நம்ம பசங்க இப்போ மாயவரை தரிசனம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதான் உச்சியில் இருக்கக்கூடிய மாயவர். சரி வாங்க, இங்கே மாங்கனி பாறை இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி வாங்க, நம்ம மாங்கனி பாறை எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடி போய் பார்க்கலாம். வெளியெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கல்லுகள் வச்சு அடுக்கி வச்சிருக்காங்க. ஸோ அதெல்லாம் ஒவ்வொன்றும் வந்து அவங்களோட கோரிக்கைகள் இருக்கலாம். அதாவது இந்த மலைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா பண கஷ்டம், நீண்ட நாள் பண வரவு இல்லாமல் இருக்கிறது, அந்த மாதிரி சில கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கன்னா இங்கே வந்து நம்ம சாமி கும்பிட்டு போனால் நம்மளுக்கு நிறைவேறும் அப்படிங்கிறத நம்புகிறாங்க. மேலே வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. மாயவர் கோயிலிருந்து கொஞ்சம் நீங்கள் பின்னாடி வந்தீங்க அப்படின்னா ஸோ சைடு வியூவில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இயற்கை காட்சியோடு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சொன்னேன் மேலே மல்லீஸ்வரம் மலை. ஸோ அந்த இடத்துல நான் விரல் காமிக்கிற இடத்துல பாருங்கள், அந்த மலைக்கும் இந்த மலைக்கும் சென்டரில் இருக்கிறதா நம்ம மல்லீஸ்வரம் மலை, கொன்றங்கிக்கீரனூர் மல்லீஸ்வரம் மலை. ஸோ அந்த மாங்கனி பாறை அப்படிங்கிறது அங்கே இருக்குது. ஸோ வாங்க அங்கே போய் பார்க்கலாம். மேலே பாருங்கள், ஒரு மலைக்குன்று, அது மேலே ரொம்ப அழகாக பறந்து விரிந்த இடத்துல மாயவர் அழகாப்பில் அமர்ந்திருக்கிறாருங்க. கீழ் வழியில் போனோம் அப்படின்னா நம்ம வந்து குகைக்கு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பசங்க சொன்னாங்க. சரி வாங்க நம்ம அப்படியே கீழே போய் பார்க்கலாம்.
பாருங்க போட்டிருக்குங்க, பொதியில் தோன்றேன் கொன்றங்கி.
இங்கே பொதிகையில் தோன்றிய கொன்றங்கி தென்றல் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. இது யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது தெரியலை.
பார்த்தீங்கன்னா நான் வந்து வருஷம் வருஷம் வரதுண்டு.
ஸோ
போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வந்து இந்த பாறையில் வந்து நான் வந்து பேர் எழுதி வச்சுருந்தேன்.
கல்வெட்டுகள், சில கல்வெட்டுகள் இருந்தது.
நான் இல்லை, என்னோட கல்வெட்டை வந்து நான் வந்து பொதிச்சேன். என்னோட பேரையும் என் ஆளோட பேரையும் பொதிச்சு வச்சேன். ஆனால் இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மலையிலெல்லாம் அடிச்சுட்டு போய் அரிச்சிட்டு போயிடுச்சு. இப்போ நான் அந்த பேரை போய் நான் எங்கே போய் தேடுவேன்?
சரி, அவனோட கவலை அவளுக்கு. சரி வாங்க நம்ம போய் குகைக்கு போய் பார்க்கலாம்.
யாராக இருந்தாலும் அவன் நல்லவங்க, யாராக இருந்தாலும் விட்டு போயாளி.
வாங்க வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
இப்போ இந்த பாறை சாஞ்சிச்சுன்னா 5 பேரும் போக வேண்டியதாங்க.
5 பேரும் அவுட்டு.
நசுக்க வேண்டியதான்.
யூடியூபும் சேனலும் இருக்காது, சேனல் பார்க்குறதுக்கு ஆளும் இருக்காது.
எங்கே அப்படின்னா இங்கே பாருங்க, பெயிண்டெல்லாம் அடிச்சிருக்கிறாங்க. இந்த வழி தான்
திரௌபதி பாஞ்சாலி அம்மன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உள்ள கோயிலுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம் என்ன இருக்குதுன்னு.
திரௌபதி பாஞ்சாலி அம்மன் அப்படின்னு எழுதிக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி
எனக்கே பயமாக தான் இருக்குது. இந்த லெஃப்ட் சைடு இருக்கிற படத்தை பார்த்தோன்னா எனக்கே லைட்டாக பயமாக தான் இருக்குது.
ஸோ இங்கே பாருங்கள், நாகச்சிலை இங்கே நிறைய எழுதியிருக்காங்க. நான் ஓனே படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நுழைவாயில் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த இதில் வந்து பஞ்சபூதங்கள் இருக்காங்க.
பஞ்சபூதங்கள்னா 5 பூதங்கள் இருக்குதான்.
அஞ்சு பஞ்சபூதங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு காவல் தெய்வங்கள் இருக்காங்க, அதாவது வனபத்திரகாளி.
வனபத்திரகாளி.
அடுத்தது அந்த வாயில் வந்து நிலம் வாயில்னு சொல்கிறாங்க. அடுத்தது அங்கே வந்தீங்கன்னா குண்டம் இருக்குதுங்க. இங்கே கங்காதேவி. ஸோ அடுத்தது வந்து ஆகாய வாயில், அதாவது
இந்த மலை பேர் வந்து மரகத மாமலை.
திரௌபதி பாஞ்சாலி அம்மன்.
மரகத மாமலை மாம்பாறை.
இங்கே பாருங்க எழுதியிருக்காங்க. அதாவது இங்கே வந்துட்டோம் அப்படின்னா அமைதியாக இரு, தியானமாய் செய் அப்படின்னு எழுதிக்கிறாங்க.
மரகத.
ஸோ அடுத்தது வந்து இறையருள் பெரு, மது அருந்தவர்கள், அசைவம் சாப்பிடுபவர்கள் குகைக்குள் செல்லாதீர்கள், தோஷம் நேரும், பஞ்சபூத வாயில்கள் கொண்ட பாண்டவர்கள் குகை அப்படின்னு எழுதிக்கிறாங்க.
இப்படி இவ்வளோ பெரிய குண்டை தூக்கி போடுறாங்க.
சரி, பெல் அடிச்சு விடு.
பெல்லு வந்ததுக்கு ஒரு பெல்லு.
ஸோ
3 தடவை வர்றா.
3 தடவை அடிக்கணும்டா.
இந்த மலைக்கு வந்து பஞ்ச பாண்டவர்கள் முன்னொரு காலத்தில் வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்தபோது அவங்க 12 வருடத்துக்கு ஒருக்கா ஒரு மாமரம் வந்து ஒரு மாங்கனி ஈண்டுட்டு இருக்குதுங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து அந்த மாங்கனி பறிச்சிருக்கிறாங்க. அந்த மாங்கனி பறிக்கும் போது ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குதுங்க. அந்த தோஷத்தை நீங்கள் தான் அந்த மாங்கனி பாறையை இங்கே உண்டாக்கியிருக்கிறாங்க. அதுதான் வந்து மாங்கனி பாறை. பாண்டவர்கள் மாங்கனி பறித்த தோஷம் நீங்கள், அதாவது பாண்டவர்கள் வந்து மாங்கனி பறித்த தோஷம் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி இதில் எழுதியிருக்காங்க. ஸோ அதான் வந்து மாங்கனி பாறை அப்படிங்கிறது இங்கே எழுதியிருக்கிறாங்க. ஸோ அதே மாதிரி இங்கே பாருங்கள், கீழே வேலுங்க. அடுத்தது வந்து சூரிய குண்டம், இதான் வந்து சூரிய குண்டம். அதே மாதிரி அங்கே வந்து சந்திர குண்டம் அப்படின்னு எழுதியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், அதான் சந்திர குண்டம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் காற்று வாயில். அதாவது அங்கே ஒரு குகை பார்த்தோம் இல்லைங்க, அதுக்கு இதுக்கு கிட்டத்தட்ட தொடர்பு இருக்கிற மாதிரியே தெரியுது. இதான் வந்து காற்று வாயில். இங்கே எழுதியிருக்காங்க, மரகத மாமலை பாண்டவர் குகை பக்தர்களை அன்போடு வரவேற்கிறது. மது அருந்தியவர்கள், அசைவம் சாப்பிட்டவர்கள் குகைக்குள் செல்ல வேண்டாம். திரௌபதி அம்மன் கங்கா தீர்த்தம் வேண்டி தவல் நிலையில் உள்ளது. சிலையை தொட்டு வணங்காதீர்கள், தியானம் செய்யுங்கள், அருளாசி பெறுங்கள். அமாவாசை அன்று மதியம் 12 மணிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்படும் அப்படின்னு எழுதியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு சுவாமி இருக்காங்க, அதாவது இங்கே ஒரு தெய்வம் இங்கே வந்து எழுதியிருக்காங்க பாருங்க, பாண்டவர்கள் குகை பஞ்சபூதம் நாயகி திரௌபதி பாஞ்சாலி அம்மன் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இங்கே வந்து பாம்பாட்டி சித்தர் இருக்காங்க. இங்கேயும் எழுதியிருக்காங்க, பஞ்சவாயில்கள் கொண்ட பாண்டவர் குகை. அதே மாதிரி இங்கே ஒன்று நோட்டீஸில் கொடுத்துருக்காங்க, ஆழம் விதை கடுகிலும் சிறியது, ஆனாலும் அதனுள் இருக்கும் விருட்சம் கானகத்தில் பெரியது. அதுபோல இங்குள்ள ஆலயம் சிறியது, ஆனால் பஞ்சபூத சக்தி கொண்ட ஆன்மீகம் பெரியது. இதை அறிந்தவர்களுக்கு தெரியும், தெரிந்தவர்களுக்கு புரியும், புரியாதவர்களுக்கு புரியாத புதிர் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி இங்கேயும் எழுதியிருக்காங்க, நீங்கள் பாருங்கள்.
நான் முன்னாடி விநாயகன் இருக்காங்க. நோயற்ற வாழ்வதே குறைவற்ற செல்வம், அமைதியாய் தானம் செய் திருசித்தர் வாக்கு. இந்தாங்க காற்று வாயில். இங்கே ஒரு குகை இருக்குங்க. ஆனால் அது வந்து உள்ளே போகிறதுக்கு இல்லாமல் வேல் வச்சு தடுத்துருக்காங்க. ஃபைனலாக வந்து பாக்குத்தட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. சாமிக்கு படையல் பண்ணுறதுக்காக பாக்குத்தட்டை வாங்கிட்டு வந்தாச்சு. மற்றவங்களுக்கெல்லாம் எல்லாம் அங்கே இருக்குது. சரி வாங்க நம்ம போய் சாமிக்கு படையல் எடுத்துகிட்டு சாமி கும்பிட போகலாம். சமையல் ரெடி பண்ணியாச்சு. ஸோ அங்கே ரெடி ரசம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நல்ல நேரம், நல்ல நேரம்.
சாமிக்கு வந்து தலையும் ஒரு காலும் எடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பீஸ் வைக்கணும்.
ஏ என்னடா தொட்டாங்குச்சி உள்ள கிடக்குது?
அது போடணும்டா. தொட்டாங்குச்சி இல்லை, அது கொட்டாங்குச்சி.
கொட்டாங்குச்சி.
கொட்டாங்குச்சின்னா தொடர குச்சி இல்லை, அது
என்னடா குச்சி சிவகுமார்?
கொட்டாங்குச்சி.
தெரியலடா.
கொட்டாங்குச்சி தான் சொல்லுவாங்க.
இப்போ வந்து நம்ம சாமிக்கு படையல் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதே தான், சாமிக்கு படையல் கொண்டு போய்கிட்டு இருக்கிறோம். இதான் பசங்க முன்னாடி போயிட்டுருக்காங்க.
மாம்பாறை பயலுகடா
வெறித்தனமாக.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க, கத்துக்க.
ஸோ நம்ம வந்து சாமிக்கு வெடி போட்டாச்சு, சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இதான் கயிறு வாங்கி கட்டியாச்சு, முனியப்பன் கயிறு. ஃபைனலாக சாமி கும்பிட்டு சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ அங்கே உள்ள என்னென்னா விசிட்டிங் கார்டு ஒவ்வொருத்தரும் எழுதி அவங்களோட கோரிக்கை என்னென்னவோ அவங்களோட கம்பெனி அந்த மாதிரி எழுதி அவங்க வந்து அங்கே கட்டி தொங்கிட்டுருக்காங்க. அப்படி ஒரு லட்சக்கணக்கான விசிட்டிங் கார்டு அங்கே உள்ளே இருந்தது. வெளியில் வந்து அதிரடி போட்டு சின்னதாக ஒரு ரீல்ஸ் எடுத்துகிட்டு நாங்கள் இப்போ வந்து சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சு. டேஸ்ட்டை போய் பார்க்கலாம். சுந்தர் என்ன லைட்டாக போகிறோம்.
தண்ணி நல்லா வேற
ஆ ரைட் ரைட்.
இளவரசா போடு, கொஞ்சமா போடு. டேய் தட்டு வாங்குறவங்கள ஃபர்ஸ்ட் வா. தட்டு வாங்குறவன் ஃபர்ஸ்ட் வா.
அருமையாக சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, சாப்பாடு பரிமாற ஆரம்பிச்சாச்சு.
எல்லா சோறும் கொட்டிடுவாங்க. டேய் எப்படா
சரியா போடு, இதை போடு.
டேய் அது மாதிரி பதுக்குறடா முட்டை எடுத்து.
எடுத்துக்கிறதுக்கு உள்ள நடுவுல எல்லாம் நமக்கு தான்.
லே ஒரு முட்டை எடுங்கடா. அது மாப்பிள்ள அந்த முட்டை தூக்கு.
ஏன்டா
அல்ல அள்ளி சாத்து, அள்ளி சாத்து அப்படி.
இவனுக்கு முட்டை வைக்கல.
உனக்கு இல்லையாடா?
நாட்டுக்கோழி குழம்பு மாப்பிள்ள.
இங்க இந்த கேப்புக்கு என்ன இந்த இடம்
கார்த்திக் கம்மியா இருக்கு பாரு, லைட்டா போட்டு.
என்ன இந்த எண்டு வா.
கறி கம்மியா இருந்த பாரு, கறி
அப்படி இந்த இடத்த கவர் பண்றா.
எல்லாரும் வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிச்சாச்சு.
சிஎஸ்சி அப்புறம் என்ன டிபார்ட்மெண்ட் இருக்கு, எல்லாம் சாப்பிட்டுக்க. ஆளு கொஞ்சம் ஒரு வா.
இதாங்க குழம்பு.
டேய் மண்டை தள்ளுறாங்கடா.
நாட்டுக்கோழி எலும்பு.
நாய் கண்ணு, நல்ல கண்ணு, கண்ணு, பட்டு போகணும்.
போடா. ஏய்!